Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். டெலிவரி பார்ட்னர் வேலை வாய்ப்பு. உங்கள் ஊரிலேயே பணிபுரிய ஒரு சிறந்த வாய்ப்பு. உங்களிடம் சொந்தமாக இருசக்கர வாகனம் உள்ளதா? உங்கள் ஊரிலேயே வேலை செய்து கை நிறைய சம்பாதிக்க விரும்புகிறீர்களா? உணவு மற்றும் மளிகை பொருட்களை டெலிவரி செய்யும் பணிக்கான ஆட்கள் உடனே தேவை. எளிய முறையில் பணியில் இணையலாம். வேலை நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பத்திற்கேற்ப நெகிழ்வான வேலை நேரமாக இதை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த டெலிவரி வேலைக்கு இருசக்கர வாகனம் கட்டாயம் உங்ககிட்ட இருக்கணும். டெலிவரி வேலை செய்ய ஆர்வம் இருக்கும் ஆண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ போஸ்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த வேலையை பற்றி மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.